ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. காலம் காலமாக நாம் சொல்லும்போது தான தர்மம் என்று சேர்த்துத்தான் குறிப்பிடுவோம். ஆனால் சாஸ்திர முறைகளின்படி தானம் என்பது வேறு, தர்மம் என்பது வேறு. அதே போல இரண்டிற்குமான பலன்களும் வேறுபடக்கூடியவை. ஒருவர் கேட்டு நாம் கொடுப்பது தானம். ஒருவர் கேட்காமல் அவர்கள் நிலை அறிந்து நாமாக கொடுப்பது தர்மம். தானமாக இருந்தாலும் சரி, தர்மமாக இருந்தாலும் சரி, சில குறிப்பிட்ட பொருட்களை நாம் பிறருக்கு கொடுக்கும்போது அதனால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டு கொடுப்பது இன்னும் சிறப்புக்குரியதாகும். பாவங்களை போக்கக்கூடியது தானம். அதே சமயம் புண்ணியங்களை சேர்ப்பது தர்மம். நாம் செய்த பாவங்கள் நீங்கினால் பல விதமான துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். அதே போல புண்ணியம் அதிகரித்தால் அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். அரிசி முன் ஜென்ம பாவங்கள் விலகும். அன்னதானம் கடன் தொல்லைகள் தீரும். மாங்கல்ய சரடு தீர்க்க சுமங்கலி பலன் தரும். குடை குழந்தைகள் எதிர்காலம் சிறப்பாகும். பாய் அமைதியான மரணம் கிடைக்கும். காய்கறிகள் குழந்தை ஆரோக்கியம் மேம்படும். பூக்கள் விரும்பிய இல்வாழ்க்கை அமையும். மாங்கல்யம் திருமண தடைகள் நீங்கும். எள் பாப விமோசனம் உண்டாகும். வெல்லம் வம்ச விருத்தி உண்டாகும். பால் துன்பங்கள் விலகும். நோய் நோய்கள் நீங்கும். தேங்காய் எடுத்த காரியம் வெற்றியாகும். தீபம் முன்னோர்கள் சாபம் தீர். தேன் புத்திர பாக்கியம் உண்டாகும். பூமி பிறவா நிலையும் சிவன் அருளும் கிட்டும். பழங்கள் புத்தியும் சித்தியும் உண்டாகும். நெல்லிக்கனி அறிவு மேம்படும். தயிர் இந்திரிய விருத்தி உண்டாகும். கோதானம் பிதுர்கடன் நீங்கும். தங்கம் குடும்ப தோஷம் நீங்கும். வெள்ளி மனக்கவலை நீங்கும். மஞ்சள் சுபீட்சம் உண்டாகும். போர்வை கெட்ட கனவுகள் பயம் நீங்கும். கோதுமை ரிஷிகள் தேவர்கள் கடன் நீங்கும். எண்ணெய் ஆரோக்கியம் மேம்படும். தண்ணீர் மன அமைதி மகிழ்ச்சி உண்டாகும். காலணி பெரியோர்களை அவமதித்த பாவம் போகும். தானங்கள் என்பது மற்றவர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்குவதாகும். அதில் அன்னதானம், ஆடை தானம், பூதானம், கோதானம் மற்றும் விளக்கு தானம் போன்ற பல வகைகள் உள்ளன. ஒவ்வொரு தானத்துக்கும் வெவ்வேறு பலன்கள் உண்டு என்று நம்பப்படுகிறது. நாம் கொடுக்கும் பொருளுக்கு ஏற்றது போல மட்டுமல்ல, கிழமை, திதி ஆகியவற்றின் அடிப்படையிலும் அவற்றின் பலன்கள் மாறுபடுகின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.